அது அஹ், பெரியார வந்து யாரும் இன்னைக்கு இல்ல, அவர் இதை இப்ப இதை விட பெரிய சவால்கள் எல்லாம் சந்திச்சவர் பெரியாரு. இந்த உலகம் இருக்க வர பெரியார் சிந்தனையை யாராலும் அழிக்க முடியாது. அது ஒரு நாளைக்கு ஒரு நாள் இப்ப படிச்சுட்டு வர இளைஞர்கள், மாணவ மாணவிகள்லாம் பெரியார் புக்கை நிறைய வாங்கி படிச்சு அதன்படி நடக்காங்க. அப்ப பெரியார் காலத்துல ஏன் அந்த கொள்கை எடுத்தாருன்னா நம்ம முன்னோர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறத நான் பேசுறேன். அதான் பெரியார்.
இந்த தமிழ்நாட்டில் வந்து சட்ட பல பல்கலைக்கழகங்களுடைய அந்த திருத்தம் சம்பந்தமான மசோதாக்கள் வந்து குடியரசுத் தலைவருடைய டேபிள்ல நிலுவையில நீண்ட காலமாக இருக்குது. அவங்க இன்னும் கையெழுத்து போடாம இருக்கிறாங்க. இந்த விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் ஆளுநருக்குள்ள கடமையை அவங்க செய்யல, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துப்படி நடந்த நடக்கல அப்படிங்கறதான குற்றச்சாட்டு. அதுதான் நம்ம தொடர்ந்து அரசும் நம்ம வலியுறுத்திட்டு இருக்கோம். அதனாலதான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பல முறை சொல்லி பார்த்துட்டு தான்.
ஆளுநர் வந்து இப்போ வந்து தமிழ்நாடு தான் சிறந்த மாநிலம், பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது த- த- வந்து நீதிமன்றத்தோட நெருக்கடி காரணமா சொல்லியிருக்கலாமோ?
இல்ல, அது அவருக்கு தெரியும். இப்ப மாதிரி மூணு வருஷம் கழிச்சாவது உண்மையை சொல்லியிருக்காரு, நன்றி.
இதே போல பல உண்மைகளை சொல்லாம ஏத்து ம- ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்கிறாரு. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
அது வந்து அவர் வந்து தன்னை மாத்துறதுக்கு முதல் புள்ளியாட்டு இதை வச்சுக்கிட்டாக்கி இதுல இருந்தே எல்லாருமே ஆளுநருக்குள்ள கடமை இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி செய்வார்னு நம்புறோம் நம்ம.